மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு மனசுக்குள்ளே வெறுமைத்தன்மை வந்துடும். எல்லாமே அவருக்கு இருக்கும், வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே ஒரு சோகம் வந்துடும். இது பேர் மனசோர்வுன்னு சொல்லுவாங்க. இந்த மனசோர்வுக்கு முக்கியமான காரகத்துவம் இந்த சந்திரனும் ராகுவும் கேதுவும் இணைஞ்சிருந்தாங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் நவகிரக மகா மந்திரம் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாயன்னு இருக்கு இல்லையா, இந்த நவகிரக மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு பதினாறு முறை போதும். இதை வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு போனீங்கன்னா,
பிரிந்த காதல் மீண்டும் வருவதற்கு ஏதாவது பரிகாரங்கள் உண்டு?
எனக்கு அவங்க தான் மனைவியாக வரணும், இல்லை அவர் தான் கணவனாக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா அதே முருகப்பெருமான்கிட்ட போய் நில்லுங்க. கலப்பட திருமணத்துக்கு முதல் முதல்ல அடிக்கல் இட்டு வரை முருகப்பெருமான் தான். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சந்தையில் போயிட்டு உண்மையிலே உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, ஒரு ஆணை பிடிச்சிருக்கு, நான் திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தயவு செஞ்சு போயிட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிகிரி இருக்குது. நம்ம பிறந்ததே ஒரு டிகிரி தான் பிறந்திருக்கும். அந்த டிகிரி கணக்கில் இருக்கிற நவகிரகங்கள் தான் வலிமை அதிகம். அவங்களுடைய பார்வைகள் ஏன் படக்கூடாதுன்னு சொல்லுவேன்னா அது ஒரு நேரு இருக்குது. மிகப்பெரிய சித்தர்கள் வாழ்ந்த பூமி சென்னை. நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மற்ற எல்லா இடத்த விட சென்னையில் சித்தர்கள் பீடம் அதிகமாக இருக்குது. அவ்வளோ பேர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. நிலா சோறு சாப்பிடும்போது தான் சந்திரனுடைய முழு ஆதிக்கத்தை நீங்கள் கீழே வருவீங்க. அமைதியாக உட்காருங்க, சும்மா உட்காருங்க. அவருடைய அருளை பெறணும்னா பீச்சில் போய் சும்மா உட்காருங்க. ஆற்றங்கரையில் நீ பௌர்ணமி
இப்போ வந்து ஒரு மாதிரி நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான வைப் வந்து எனக்கு வந்துட்டே இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியல, எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எதிர்மறை சிந்தனை வந்து போக்குறதுக்குன்னு எதுவும் பரிகாரங்கள் இருக்கா?
இல்லை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலே நாங்கள் நிறைய பார்ப்போம். சந்திர பகவானோட ராகுவோ கேதுவோ சேர்ந்துருந்தா இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ஒரு மனசுக்குள்ளே வெறுமைத்தன்மை வந்துடும். எல்லாமே அவருக்கு இருக்கும், வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே ஒரு சோகம் வந்துடும். இது பேர் மனசோர்வுன்னு சொல்லுவாங்க. இந்த மனசோர்வுக்கு முக்கியமான காரகத்துவம் இந்த சந்திரனும் ராகுவும் கேதுவும் இணைஞ்சிருந்தாங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் இயல்பாகவே இருக்கும். அவருக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிடுவார். ஏதோ ஒரு வெறுமை, ஏதோ ஒரு கற்பனையிலே இருப்பார். ஏதோ கிடைக்காத ஒரு, ஆனால் எல்லாம் கிடைச்சிருக்கும். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நவகிரக மகா மந்திரம் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாயன்னு இருக்கு இல்லையா, இந்த நவகிரக மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு பதினாறு முறை போதும். இதை வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த மன சோர்வுன்றது நீங்கும். இது நிறைய ஜாதகத்தில் நீ கண்கூடாக பார்க்கலாம். குறிப்பாக நான் சொல்ல வரேன், சந்திர பகவானோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் அந்த அமைப்புக்காரங்களுக்கு இந்த மாதிரி தன்மைகள் இயல்பாக வந்துடும். அவருக்கு எவ்வளோதான் பொருள் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஒரு சில வெறுமை தன்மைன்றது அது கூடவே பயணிக்கும். அந்த வெறுமை தன்மையை போக்கணும்னா நீங்கள் இந்த நவக்கிரக மகா மந்திரத்தை ஒரு பதினாறு முறை டெய்லி சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த வெறுமைத்தன்மை உங்களை விட்டு முற்றிலும் நீங்கிடும்.
சரி, இப்போ வந்து காதல் தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம், அதனாலையும் மன கஷ்டம் அப்படின்னு இப்போ two K kids, nineties kids அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றும் கேட்டகரி வைஸ் பிரிக்கிறாங்க. அதில் சில பேர் என்னன்னா, என்னோட லவ்வர் வந்து என்னை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க, போன காதல், அந்த பிரிந்த காதல் மீண்டும் வருவதற்கு ஏதாவது பரிகாரங்கள் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன் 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 அந்த மாதிரி செய்யணும்? அதை வந்து இறைவன் வந்து இந்த காதல் அப்படின்ற விஷயத்தையும் இறைவன் தான் உருவாக்குறான், நம்ம உருவாக்கலை. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம நினைக்கிறோம் நம்ம லவ் பண்ணிட்டோன்னு, அது நீங்கள் லவ் பண்ணல. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தேன் தேவன் அன்று, அப்பயே முடிச்சிட்டான். யார் யாருக்கு எது என்று சொல்லிட்டு தீர்மானிக்கப்பட்ட விஷயம்தான். அது செயல்பாட்டுக்கு வரும்போது நம்மளுக்கு புதுசாக தெரியும், ஆனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயம். இதுக்கு இதில் வேறு ரீதியாக போன போனால் அது நிறைய விஷயங்கள் உண்டு. அதை மாதிரி செய்யக்கூடாது. பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயத்துக்கு போகக்கூடாது. பொதுவாக இந்த மாதிரி விஷயம் காதல் சார்ந்த விஷயத்தில் முருகப்பெருமான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு உண்மையிலே அந்த காதலி தான் உங்களுக்கு வேணும், இல்லை காதல் தான் வேணும்னா மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக, அதை தாண்டி வேறு வழிமுறைகளை தயவு செஞ்சு மக்கள் போகாதீங்க. அது பெரிய பாவம். ஒருத்தரை பிரித்து வைக்கிறதோ சேர்த்து வைக்கிறதோன்றது உங்கள் உங்களுடைய இச்சைகளுக்காக அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அது கர்ம வினையில் போய் சேர்ந்துடும். அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உண்மையிலே அந்த பாபா படத்தில் சொல்கிற மாதிரி ஆறு வேளை குளித்தேன், ஏழு வேளை குளித்தேன், கடவுள் ஒன்றும் வரமும் தரல வாய்ப்பும் தரலன்னா தரமாட்டார். இதெல்லாம் மிகப்பெரிய பாவம். உண்மையிலே உங்களுக்கு அவங்க பிடிச்சிருந்துச்சி, எனக்கு அவங்க தான் மனைவியாக வரணும், இல்லை அவர் தான் கணவனாக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா அதே முருகப்பெருமான்கிட்ட போய் நில்லுங்க. ஏன்னா முதல் முதல்ல நம்ம வாழ்வியலில் முதல்ல இன்டர்கேஸ்மெண்ட் பண்ண பண்ணவரே அவர் தான். கலப்பட திருமணத்துக்கு முதல் முதல்ல அடிக்கல்லிட்டவரே முருகப்பெருமான் தான். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சந்தையில் போயிட்டு அவருக்கு செவ்வாய்க்கிழமை தேவைப்படும். அப்போது காதல் சார்ந்த விஷயத்துக்கு, திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வேணும். அவர்கிட்ட போய் முறையிடுங்க, ஐயா எனக்கு பிடிச்சிருக்கு, திருமணம் செய்யணும்னு நினைக்கிறேன், உங்களுடைய அருளாசி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டுதல் வைங்க. உண்மையிலே அவங்க தான் உங்களுக்கு அமையணும்னா அதுக்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டு பண்ணி கொடுத்துருவாரு. இல்லைன்னாலும் விட்டுடுங்க. இதையும் தாண்டி நான் உங்களுக்கு வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த காதல் சார்ந்த மக்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் தான். நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறீங்க, வாழ்கிறீங்க, போகிறீங்க. இன்றைக்கி கலாச்சாரம் மாறி போச்சு. சுப்ரீம் கோர்ட்டு வேறு மாதிரி தீர்ப்பு கொடுத்து கலாச்சாரமே ஒரு மாதிரி போயிடுச்சு. எது எப்படின்னா போகட்டும். உண்மையிலே உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, ஒரு ஆணை பிடிச்சிருக்கு, நான் திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தயவு செஞ்சு போயிட்டு சீட்டு, திருவள்ளுவர் சீட்டு போட்டு பார்த்துருங்க. அங்கே அந்த வந்து விதியுடைய ஒட்டுமொத்த நுணுக்கமும் குலதெய்வம் சொல்லி கொடுத்துரும். திருவள்ளுவர் சீட்டு போட்டு எனக்கு இது மனைவியாக வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, எனக்கு நடக்குமா நடக்காதா, எதை பற்றி யோசிக்கக்கூடாது. குதிரைக்கு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இருக்கணும் இந்த விஷயத்தில்.
அங்கே என்ன ரிசல்ட் வருதோ செயல்படுத்திடணும். பொறுப்பு குலதெய்வத்திட்ட கொடுத்துடணும். இந்த பெண் எனக்கு மனைவியாக வரணையா நான் நினைக்கிறேன், ஆசைப்பட்றேன், ஆனால் இதுக்கான விதியும் பிராப்தம் இருக்கா, நல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்திட்ட நீங்கள் போய் கோரிக்கை முன்வைங்க. அந்த சீட்டில் எது வந்தாலும் அதான் உங்கள் வாழ்க்கை. இது நூறு சதவீதம் இல்லை ஐநூறு சதவீதம் உண்மை. இது நம்ம அனுபவ பரிகாரமாக ப பல பேருக்கு சொல்லுவோம். இருந்தாலும் மக்கள் நீங்கள் கேட்டனால இந்த விஷயம் சொல்கிறேன், வேறு எங்கேயும் போகாதீங்க. உங்கள் குலதெய்வத்திட்ட போய் நின்று பர்மிஷன் கேட்டுருங்க. இது இதுக்கு மட்டுமே கிடையாது. நான் சொல்ல வருகிற விஷயம் காதல் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் வாழ்வியலில் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஒன் டு ஒன் பார்ட்னர்ஷிப்பில் மற்றவங்களாம் டிஸ்கஸ் பண்ணுறதை தாண்டி உங்கள் குலதெய்வத்திட்ட டிஸ்கஷன் பண்ணுங்கள். இது செய்யட்டுமா வேணாவா அப்படின்ட்டு போய் கேளுங்க. கரெக்டான ஆன்சர் கொடுப்பாரு. அது நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஒவ்வொரு முறையும் நல்ல விஷயம் எது தொடங்கினாலும் பரவாயில்ல, உங்கள் குடும்பத்தில் உங்கள் உங்கள் பர்சனலான ஒரு விஷயத்தை கூட நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறேன்னு நினைக்கிறீங்க, ஒரு நிறுவனத்துக்கு இந்த நிறுவனத்தை வேலைக்கு செய்யலாமான்னு நினைக்கிறீங்க, நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்குது, உண்மையிலே இறைவா நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு யார்கிட்ட கேட்காதீங்க. அது உங்கள் தனிப்பட்ட ஓப்பனாக சொல்ல வரேன். உங்கள் குலதெய்வத்தை போய் கேளுங்க. ஐயா நாங்கள் போட்டோமா வேணாவா, போனால் நல்லா இருக்குமா இல்லையா, பர்மிஷன் கேளுங்க. ஆனால் அந்த சீட்டில் எது வருதோ அதை நம்பணும், உறுதியாக செயல்படுத்தணும். அதுக்கு ஒன்று நீங்கள் போனால் இந்த விஷயத்துக்கு உள்வாங்கிட்டு போகணும், இல்லை போகாதீங்க. குலதெய்வத்தை சாபத்துக்கோ கோபத்துக்கோ ஆளாகாதீங்க. திட்டமாட்டாங்க அவங்க. இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் அவங்க சொல்கிற விஷயத்தை செயல்படுத்தணும், இல்லை நீங்கள் கேட்காம இருந்துடணும். அதனால் உண்மையாக நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒரு விஷயம் செயல் செய்யணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி போங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, வேலைக்கு போறதா இருந்ததுன்னா குலதெய்வத்துக்கிட்ட கேட்டணும், எந்த காரியமா இருந்தாலும்.
ம் ம்
இப்போ என்னுடைய குலதெய்வம் கோவில் வந்து ரொம்ப தள்ளி இருக்கு. ஒரு பன்னெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி நான் போகணும்.
ம்
நான் ஒரு தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல இருக்கேன். இப்போ நான் வந்து இந்த விஷயத்தை கேட்கறதுக்காக இங்கேருந்து குலதெய்வத்தை போய் பார்க்க போகணுமா?
யாரும் அவ்வளோ நேரில் அதுக்காக ரிஸ்க் எடுத்து போகாதீங்க. குலதெய்வம் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை நோக்கி வணங்கி உங்கள் பூஜை ரூமில் உங்கள் வீட்டில் அந்த திசையை நோக்கி வணங்கி, தெய்வமே என்னால் வர முடியல, அவங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு, உங்களை தாண்டி உங்களை பற்றி அதிகமான விஷயம் அவங்களுக்கு தான் தெரியும். அந்த திசையை நோக்கி வணங்கி அதே நேரத்தில் இந்த சீட்டை எடுத்து போடுங்க. அப்படியே நம்ம வீட்டில் சரியாக நம்ம பூஜை பண்ண மாட்டோம், மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்கும் எங்காவது உங்கள் ஊரில், கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் அங்காள பரமேஸ்வரி கோயில் உண்டு. அந்த அங்காள பரமேஸ்வரி கோயிலில் போயிட்டு அந்த குலதெய்வத்தை நினச்சிட்டு அந்த சீட்டை அங்கே போடுங்க. அங்கே ரிசல்ட் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். அங்கே மாறிலாம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஒன்று நீங்கள் பக்கத்துலேயே குலதெய்வம் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு பர்மிஷன் வாங்கி வந்துருங்க. குறிப்பாக இந்த பௌர்ணமி நாளில் போய் போகிறது சிறப்பு. இல்லை எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக நம்மளுடைய ஒரு சூழ்நிலை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரர் கோயில் எல்லாரும் போக முடியும். இதில் வந்து யாரும் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. எல்லா ஊர்லேயும் அங்காள பரமேஸ்வரர் கோயில் இருக்கும். அங்கே போய் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த அனுமதி கேளுங்க. அதில் வர ரிசல்ட்டை நூறு சதவீதம் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வளர்ச்சி தெரியும். ஏன்னா அந்த உத்தரவாதத்தை கொடுப்பது உங்கள் குலதெய்வம். நீங்களோ நானோ முடிவெடுக்கலை. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே அவங்களுக்கு தெரியும். உங்களை நல்வழிப்படுத்தணுமா இல்லையான்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்கள் டிஎன்ஏ, உங்கள் சம்மந்தப்பட்டவங்க உங்களை வந்து அப்படியே நிற்கதியாக விட்டு போயிட மாட்டாங்க. வேணும்னு நினச்சாலும் அதுக்கான விஷயத்த அவங்க முன்னாடி செஞ்சிருவாங்க. வேணாம்னு நினச்சாலும் வேணாம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் வேணான்னா நீங்கள் உறுதியாக இருக்கணும், வேணும்னாலும் உறுதியாக இருக்கணும். ரெண்டு முடிவும் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் மட்டும் அவங்ககிட்ட போங்க. அங்கே போய்ட்டு நான் விளையாட்டு பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா விளையாட்டு வினையாக மாறிவிடும்.
எனக்கு இப்போ ஒரு விஷயம் வந்து வேணும்னு நான் வந்து ஒரு உறுதியா இருக்கிறேன். இருந்தாலும் என்னோட குலதெய்வத்துக்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டுருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா இல்லைன்ற மாதிரி ஒரு சீட்டை வந்து போட்டுட்டேன். அதுல அது இல்லைன்னு வந்துருச்சு.
ம்
ஆனா நான் வந்து அதுல உறுதியா எனக்கு அது வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருக்கிறேன்.
விதி வலியுது, நம்ம என்ன பண்ண முடியும்?
<laughs> ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தடவை போட்டு பார்க்கறது அப்படின்றது ஒண்ணு, இன்னொன்னு மூணு டைம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
அனுபவிச்சோன்னா அனுபவிச்சு ஆகணும். சான்ஸே கிடையாது.
ம்.
ஆப்ஷன் நீங்கள் வைக்காதீங்க, இறைவன்கிட்ட கொடுத்துருங்க ஆப்ஷனை.
ம்.
அப்போ நீங்கள் அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே.
மூணுல எது ரெண்டு தடவை வருதோ அதை எடுத்துக்கிறேன் அப்படின்ற
அது இப்போ இந்த நிர்ணயம் இதெல்லாம் யார் நிர்ணயம் பண்ணா?
தெரியல சார். அதான் அந்த மூணு தடவை அப்படின்றது இருக்குன்னு.
யாரும் பண்ணலை.
ம்.
முடிவுன்றது ஒன்று தானே, எதுவாக இருந்தாலும் முடிவுன்றது ஒன்று தானே.
ம்.
அந்த முடிவு அவங்ககிட்ட விட்டுருங்க. இதுதான் சொல்கிறது, நம்பிக்கை சார்ந்த விஷயம். இது ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய செயல். நீங்கள் நம்பி பாருங்களேன், உங்களுக்காக தான் வாழ்கிறாங்க குலதெய்வம். பர்மிஷன் கேளுங்க, வந்துச்சுன்னா விட்டுருங்க. உங்கள் நல்லது கெட்டது அவங்களுக்கு தெரியுங்க. உங்களுக்கு இங்கே நிறைய பேர் எதிர்பார்க்குற விஷயமே தெரியுமா? ஜாதகம் பார்க்கும்போது நிறைய நான் பா அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு சாதகமான விஷயமே நம்ம சொல்லணும் ரொம்ப எதிர்பார்த்து அது சம்மந்தமான கேள்விகளே மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. நம்மளுக்கு நல்லா தெரியும் இந்த பதில் உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் இந்த பக்கமாக ஒரு கேள்வி, அந்த பக்கமாக ஒரு கேள்வி, அந்த பக்கமாக ஒரு கேள்வின்றுன்னு நம்ம வாயிலே அந்த விஷயத்தை வர வைக்கின்றதுக்காக ரொம்ப எஃபர்ட் எடுப்பாங்க. இது சரி பரவாயில்ல, மனித பிரிவு நம்ம நம்ம சமாளிச்சிக்கலாம். இறைவனுக்கிட்ட போய் அந்த மாதிரி சித்து விளையாட்டை பண்ணாதீங்க, அவருக்கு எல்லாம் தெரியும். அதனால் ஒரே முடிவாக போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
ஐயா, இப்போ வந்து திருமணம் அப்படி இல்லைன்னா வந்து காதல் சார்ந்த கேள்விகள் ஒருத்தங்களுக்கு இருக்கு அப்படின்னா, என்ன பெயர்ல எனக்கு வந்து பெண் வருவாங்க, என்ன திசையில இருந்து வருவாங்க, எப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து வருது. உங்ககிட்ட இந்த மாதிரி வந்திருக்குதுங்களா?
நிறைய வரும்.
ஸோ அதுக்கு வந்து உண்மையாவே ஜாதகத்துல வழி இருக்குமா?
இருக்குது இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாதுமா.
ம்.
திசை ஆனால் இப்போ நீ காலம் மாற்றம் நிறைய நிகழ்ந்துட்டாலும் கூட அது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம்தான். அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண விஷயம்தான். இங்கே எல்லாமே திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிர்ணயிக்கப்பட்ட விஷயந்தான் செயல்பாட்டுக்கு வருது. புதுசாக எதுவும் கிரியேட் ஆகலை, எல்லாமே ஃபிக்ஸடு. நம்மளுக்கு தெரியும் போது அது ஆச்சரியமாக இருக்கும். திசையை சொல்லலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம், பட் தேவை கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை நோக்கியே பயணப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொன்று, காதல் திருமணத்தை தடுக்கிறதுக்கும் ஒரு சில பரிகாரங்கள் உண்டு, கலப்பு திருமணத்தை தடுக்கிறதுக்கும் பரிகாரங்கள் உண்டு. பட் அந்த விஷயத்தை செய்யக்கூடாது, அது இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட விஷயம்.
நம்ம தடுக்கிறது நம்ம ஒன்றும் சித்தர்கள் ஞானிகள் கிடையாது, சராசரி மனுஷன். அவங்களுக்கு தலையெழுத்து அப்படி தான் இருந்தானா அப்படி தான் அமைய போகுது. அது நல்ல விதமாக அமையன்றதுக்காக வழிமுறை காமிக்கிறோம். ஐயா அந்த கோயிலில் போய் தெய்வத்தை வழிபடுங்க, அந்த தெய்வத்தை வழிபடுங்க சொல்ல முடியுமே தவிர்த்து அதுக்கான முயற்சியில் எக்காரணத்தை கொண்டு ஈடுபடக்கூடாது. அது நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். ஆனால் வழிமுறை உண்டா அப்படின்னா நூறு சதவீதம் உண்டு. கலப்பு திருமணம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த ஒரு சில விஷயத்தை செஞ்சால் அந்த கலப்பத்தை த தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதை செய்யக்கூடாது. இன்னொன்று சொல்லப்போனால் ஜாதகத்திலே தெரிஞ்சிருமா இவர் என்ன மொழியில் எந்த மொழியை சேர்ந்தவர் இவர் மணப்பார். அது கலப்பு திருமணம் இன்னும் டெப்த்தாக போய் கூட பார்க்க முடியும். அது தேவைக்கு தான் பயன்படுத்தணும், எல்லாத்து சமயத்தில் பயன்படுத்த அது ஒரு ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி. அது இன்றைய காலத்தில் தேவையில்லை. ஆனால் முடியுமான்னா நூறு சதவீதம் முடியும். இன்டெப்த்தாக போய் பார்க்க முடியும், அவரோட கேரக்டர் வைஸ் தெரிஞ்சிக்க முடியும் எந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பொதுமக்கள்கிட்ட சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் அதை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதான் சங்கடமாக போகுது. அவ்வளோ தேவை கிடையாது. அவரோட பர்சனலான குணத்தை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? பொதுவாக நல்லவரான்னு தெரிஞ்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு இஷ்யூ உருவாயிடுச்சுன்னா நிறைய கிரகங்கள் மாற்றம் ஏற்படும். ஒரு வீட்டில் ஒரு ஜனனம்னு ஒன்று நடந்துச்சாவே கிரகச்சாரங்கள் மாறும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஸ்டேஜில் நம்ம பையனுக்கு டக்குன்னு ஒரு கால் கட்டு போடுப்பா அப்படின்வாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? டக்குன்னு குணம் மாறிடும். இன்னொரு இஷ்யூ ஒன்று ஆரம்பி வந்துச்சுன்னா அவனுடைய ஒட்டுமொத்த மீண்டும் குழந்தை சார்ந்த விஷயத்தில் போயிடும். ரெண்டு பேருமே கவனம் சிதறி போயிட்டு குழந்தையை மேம்படுத்துக்கான விஷயத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எல்லா கிரகமே ஒன்றாகி மிக்ஸ் ஆகி வாழ்க்கை வேறு மாதிரி போயிடும். அதனால் டக்குன்னு என்ன பண்ணாங்க, அம்மா முதல்ல கால் கட்டு போடுப்பா, நல்லவனா கெட்டவனோ, அவனை ஒரு கல்யாணத்தை பண்ணுவியா, அவன் திருந்துவான்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் நீங்கள் வந்து கலாச்சாரம் வேறு மாதிரி போகிறதுனால தான் வேறு மாதிரி வேறு மாதிரி விஷயத்த மக்கள் அனுபவிச்சுன்னு இருக்காங்க. உண்மை இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் இப்போ நீ ஆணுக்கு பெண் கிடைக்கல, பெண்ணுக்கு ஆண் கிடைக்கல. ஒரு ஸ்டேஜில் நான் நிறைய பேர் பார்க்குறோம், ஐயா முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, இதுமாரி எனக்கு எந்த பொண்ணு எந்த ஜாதியில் கிடைச்சாலும் பரவாயில்ல, அதே மாதிரி இந்த சைடு ஐ எங்கே கிடைச்சாலும் பரவாயில்ல, எப்படியாவது கிடைக்கிறதுக்கு வழி சொல்லுங்கன்றாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் போயிட்டாங்க. ஒரு காலத்தில் வேறு மாதிரி இருந்தது, இன்றைக்கி கிடைக்கல. நம்ம நினைக்கிறோம் இது இப்படி இப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. உண்மையிலே நம்ம கண் கூட பார்க்குறோம், மணமகள் கிடைக்கல, மணமகன் கிடைக்கல. அவங்களுக்கான சூழலை அமைச்சு தர்றது தான் பெரிய சேலஞ்சான ஒர்க்காக இருக்குது. அவங்க உண்மையில அவங்களுக்கு ஒரு சில பரிகார முறையை சொல்கிறோம், அந்த மாதிரி போய் செய்யுங்கன்னு அமையுது. அதை தாண்டி இறைவன் விட்ட வழி. ஆனால் உண்மையில் யதார்த்தம் இன்றைக்கி நிறைய பேருக்கு கிடைக்கலன்றது தான் உண்மையான விஷயம் கூட.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, காதல் திருமணம் வந்து நடக்கக்கூடாது என்னுடைய குடும்பத்துல அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடிய மனநிலை வந்து பெற்றோர்கள் கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக
இன்கேஸ் அவங்க வந்து ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கர்மா சேரும் அப்படின்னீங்களா? அந்த அந்த கர்மா வந்து எப்படி அவங்களோட இதுல இருக்குன்னு தெரியும்?
கண்டிப்பாக சேரும். பெண் சாபமாக மாறி இருக்கும், பித்ரு சாபமாக மாறி இருக்கும், நிறைய சாபங்கள் இருக்குது.
ம். ம்.
அது இப்போ இது எது எல்லாமே நம்ம சேர்த்து வைக்கிற விஷயந்தான். நீங்கள் இந்த விஷயத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட நேரடியாகவோ மறைமுகமாகவோ நீங்கள் சம்மந்தப்பட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அது ஒரு நாளைக்கு வந்து சேர்ந்துடும். நான் ஒரு பெற்றோராக நினைக்கிறேன், இப்போ என் பையனோ பொண்ணோ அந்த மாதிரி கூட நினைக்கும் போது அவருடைய செயல்பாட்டை நான் தான் முன்னெடுக்கிறேன். கரெக்டாக? அதை மாதா செய்தது மக்களுக்கு. நீங்கள் ம மற்ற விஷயத்தை மட்டும் அப்பா அம்மாட்ட வாங்கி இதை வாங்க மாட்டீங்களா?
இதையும் வாங்கணும். அதுக்கும் பொறுப்பாளி நீங்கள். நீங்கள் தானே அந்த விஷயத்தை கொடுக்குறீங்க. ஐயா எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும், அந்த பொண்ணு தான் வேணும், எப்படியாவது பண்ணி தரது நீங்கள் தானே கேட்குறீங்க. இது ரெண்டு பேருமே சம்மந்தப்படுவாங்க. தயவு செஞ்சு மாதிரி முயற்சி யாரும் ஈடுபடாதீங்கன்ற அதுக்கு தான் சொல்கிறேன். ஒட்டு மொத்தமாக நீங்கள் குலதெய்வத்திட்ட போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அந்த விஷயம் அப்படி தான் தலையை தெரிஞ்சுன்னா முன்கூட்டியே தெரிஞ்சிடும். நான் அதுக்காக தான் சொல்ல வரேன். யாருக்குமே எந்த கர்மாவுமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எளிமையான வழிமுறை சொல்கிறேன். முதல்ல அங்கே போய் அனுமதி வாங்குங்க. அனுமதி கிடைச்சா பண்ணிக்கங்க. ஏன்னா அதை பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு விதி பிராப்தம் இருக்கிறதுனால தான் அவர் அனுமதியை கொடுப்பாரு. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயத்துக்கு போகாதீங்க. அது மிகப்பெரிய பாவம். ஆனால் அது அது அதை செய்கிறதும் செய்யாததும் அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் செய்யறது நல்லது இல்லைன்றதான் என்னுடைய கருத்து.
ஐயா, இந்த செய்வினை கோளாறுகள் எனக்கு வந்து ஒருவேளை வச்சுட்டாங்களோ, என்னோட வீட்டில் இவ்வளோ நாள் நல்லா இருந்தோம், திடீர்னு வந்து ஒரே சண்டையா இருக்கு, காசு வந்து தங்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வியாதி வந்துட்டே இருக்கு, திடீர் விபத்துகள்லாம் வருது. ஸோ வந்து ஒருவேளை இந்த மாதிரி ஏதாவது பிளாக் மேஜிக் யாராவது எனக்கு பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்து இப்போ ஒருத்தங்களுக்கு வருதுன்னா அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
ஜாதகத்தின் மூலியமா செய்வினை யார் யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும் ஆகாதுன்னு கண்டுபிடிக்க முடியும். எல்லாருக்குமே இங்கே செய்வினை வச்சு அழிக்க முடியும்னா நாட்டில் யாருமே வாழ முடியாது. முடியுமா? எனக்கு ஒரு பத்தாயிரம் பேர் ஆகாதுன்னா பத்தாயிரம் பேர் அழிச்ச முடியுமா? வாய்ப்பு இருக்குமா? இன்றைக்கி அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக ஒருத்தர் வளராருன்னும் போது பிடிக்காத ஒரு குரூப் ஏதாவது செய்ய முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ரொம்ப கம்மி. இவங்களுக்கு இந்தந்த அமைப்பு கொண்டவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பலிதமாகும் சொல்லிட்டு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே செய்வினை யாரை பாதிக்கும், செய்வினை பண்ணக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னு அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. கண்டுபிடிச்சிடலாம். அது கொஞ்சம் ப்ராசஸ், வேறு ப்ராசஸ்ஸு. ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் எஃபர்ட் நாங்கள் தான் அதிகமாக எடுக்கணும். கண்டுபிடிக்க முடியுமான்னா நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் செய்வனத்துக்கான அமைப்பு ஒரு ஃப்யூச்சரில் அதை செய்யறதுக்கு அமைப்பு இருக்கா, நீங்கள் அதில் ஏதாவது ஏமாந்துருவீங்களா இல்லையா அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுமான்னா நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு யார் எந்த தரப்புலேருந்து அந்த பாதிப்பு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும். அதை சொல்லக்கூடாது விதி, ஆனால் தெரிஞ்சிக்கலாம். இப்போ நீங்களே என்ன அன்எக்ஸ்பெக்டாக ஒரு விஷயத்தை கேட்குறீங்க அப்படின்னா நான் ஒரு இன்ட்டு தரலாம் உங்களுக்கு. ஐயா உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, அதை த பாதுகாப்பு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வழிமுறை பண்ணுங்க. ஆனால் யாருன்னு கேட்காதீங்க. ஆனால் அமைப்பு இருக்கானா இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும் ஜாதகத்து மூலியமா.
வீட்டிலலாம் சொல்லுவாங்க, ரெண்டு புருவத்துக்கு இடையில வந்து கண்டிப்பா குங்குமம் வைக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான நெகட்டிவ் இது வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணிடும் அப்படின்னு.
ம் ஆமாம்
தலையை விரிச்சு போடக்கூடாது, முடியை வந்து சீவிட்டு அப்படியே வைக்கக்கூடாது, இதெல்லாம் எடுத்து வந்து வச்சிருவாங்க.
ஆமாம் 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 உண்மைதான்.
இதெல்லாம் உண்மைதானா?
அதெல்லாம் உண்மை. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த காலத்தில் ம அதாவது மணி மந்திர ஔஷதாலின்னு சொல்லுவாங்க. எல்லாமே சேர்ந்தான். ஜோதிடம் ஜாதகம் ஒரு அறுபத்தி நாலு கலை இருக்கு இல்லையா? இது அறுபத்தி நாலு கலையிலையும் மாந்திரிகமும் ஒன்று. மாந்திரிகத்தை வந்து அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாமே நல்ல பல விஷயத்துக்கு பயன்படுத்தினாங்க. அந்த மா இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா அந்த கிரகக்காரத்தோட விஷயமும் அதோட சம்மந்தப்பட்ட விஷயம்தான். உண்மையிலே நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நம்ம அதாவது பொதுமக்கள்கிட்ட சொல்கிறோம், மக்களுக்கு சொல்கிறோம், பெண்களுக்கு குறிப்பாக சொல்கிறோம். ஐயா மருதாணி வச்சியங்கன்னு சொல்கிறோம், பொட்டு வைங்கன்னு சொல்கிறோம், பூ வச்சியங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஹிப்னாட்டிசம் பண்ண முடியாது.
குங்குமம் போட்டு நல்லா வச்சுருந்தா உங்களுக்கு ஹிப்னாட்டிசம் பண்ண முடியாது. நீங்கள் ஸ்டிக்கர் புக்கு வைக்கும்போது கண்டிப்பாக ஹிப்னாட்டிசம் பண்ண முடியும். பெண்கள் பின்னாடி இப்போ பூ வைக்க வச்சே தீரணும். அது ஒரு பாதுகாப்பு கவசம். நீங்கள் அந்த கவசத்தை இழந்துடுறீங்க. அப்புறம் ஈஸியாக ஒருத்தர் வசியம்ன்றது என்னென்னா ஒரு ஈர்ப்பு தன்மை. நீங்கள் வசியம்னு தப்பாக நினைக்கக்கூடாது. ஈர்ப்பு, ஒருத்தர் பார்க்கும்போது ஒருத்தர் ஈர்ப்பு வரும். இவனுக்கு நல்லா இருப்பாங்க, நமக்கு வாழ்க்கை துணையாக நல்லா இருக்கும், அந்த ஈர்ப்பு வேறு. ஆனால் நான் அதை அடைஞ்சே தீரன்ற ஈர்ப்பு வேறு. அப்போ அந்த அடைஞ்சே தீரணத்துக்கும் மாந்திரிகம் செயல்படுமானா செயல்படும். மாந்திரிகம்ன்றது ஒரு மந்திர உருவேற்றுற விஷயம். அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை தான் மாந்திரிகத்துக்கு உண்டு. அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் செய்யக்கூடிய நபருக்கு தெரியும் அது நல்லதா கெட்டதான்னு. ஆனால் எல்லா விஷயத்தையுமே தேவைக்கு பயன்படுத்தலாம். பொருளாதாரத்தில் ஒரு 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 உயர்வு வேணுமா, அதுக்கு மாந்திரிகத்தில் ஒரு சில விஷயம் உண்டான்னா நிச்சயமாக பயன்படுத்தலாம். அது தவறு கிடையாது. அதுக்கு ஒரு சக்கரை முறைகளோ மற்ற முறைகளோ இருக்குது. உங்கள் தேவைக்கு நீங்கள் என்ன ஒன்றா ஒரு சில விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். மற்றவங்களுக்கு பயன்படுத்தும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் எதிர்வினை ஆற்றிடும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
இப்போ கர்மா வந்து சேரும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்குறோம். கர்மகாரகன் அப்படின்னு நம்ம வந்து சனி பகவானை சொல்லுவோம். எல்லா வீட்லயுமே எல்லா கடவுளையும் வச்சு வழிபாடு பண்றாங்க. இந்த சனி பகவானை வச்சு வழிபாடு பண்ணணும்னு சொல்லி யாருமே அந்த முன்னெடுக்கிறது கிடையாது. அவரை வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாதா? பண்ணா ஏதாவது கெட்ட விஷயங்கள் வருமா?
இல்லை, கிரகங்கள்ன்றது வேறம்மா.
ம்.
எப்பவுமே இறைவன்றது வேறு, கிரகன்றது வேறு. அவங்க தான் அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது டிகிரி கணக்கில் இருக்கணும்னு தான் ஒரு வழிமுறை இருக்குது. பொதுவாக இன்றைய கோயிலில் நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் நம்ம டிகிரி கணக்கில் இருக்கிறது இல்லை. இப்போ நவீன காலத்து ஆமாம் கோயில்கள் நிறைய கோயிலில் டிகிரி
கோவில்கள்லேயேவா? ஆனா அங்க ஆகம விதிப்படி எல்லாமே பார்த்து தானே பண்ணுவாங்க.
சிறு சிறு கோயில் எல்லாமே இப்போ நம்ம திடீர்னு உருவாக்குற கோயிலெலாம் அந்த மாதிரி யாரும் பின்பற்றதில்லை. அதனால தான் நம்ம பழமையான கோயிலுக்கு போகணும்னு ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிகிரி இருக்குது.
ம்.
நம்ம பிறந்ததே ஒரு டிகிரி தான் பிறந்திருப்போம். அந்த டிகிரி கணக்கில் இருக்கிற நவகிரகங்கள் தான் வலிமை அதிகம். அவங்களுடைய பார்வைகள் ஏன் படக்கூடாதுன்னு சொல்லுவேன்னா, அது ஒரு நேதி இருக்குது. தெய்வத்தை பொதுவாக எப்படி கும்பிடணுன்ற ஒரு வழிமுறை இருக்குது. நவகிரகத்தை எப்படி கும்பிடணுன்ற ஒரு வழிமுறை இருக்குது. அதான் நீ அங்கே விஷயத்தை பண்ணுங்கன்றோம். கோயிலே இப்போ பண்ணுங்க, நவகிரகத்தை வீட்டுக்கு கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த நவகிரகத்துடைய அதை தான் சொல்கிறேன். நம்ம அதிதேவன் ஏன் சொல்கிறோம்? இப்போ சனீஸ்வர பகவானுடைய அருளை பெறணும்னா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தெய்வத்தை சொல்கிறோமா இல்லையா? சிவனை போய் வணங்குங்க, ஆஞ்சநேயரை போய் கும்பிடுங்க சொல்கிறோம். அப்படியே ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதுக்கான உண்டான தெய்வங்கள் இருக்குது. இப்போ சந்திர பகவான் அருள் வேணுமா, திருப்பதி போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறோம். மனோகாரகம் சம்மந்தப்பட்ட இடம் அப்படின்னு ஒவ்வொரு இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் கோயிலுக்கு போயிடணும். நீங்கள் நவகிரகத்தை வீட்டில் வச்சு வணங்குறது ஏற்புடையது கிடையாது. ஆனால் உண்மையிலே இந்த பழமையான கோயிலுக்கு போங்க, சித்தர்கள் உருவாக்கின கோயிலுக்கு போங்க. இப்போ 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 ஒரு சில முனிவர்கள் ஒரு சில இடத்துல பிரத்யேகமாக ஒரு சில விஷயத்தை பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் கோயம்பேட்டில் குறுங்காலேஸ்வரர் கோயிலும் ஒன்று இருக்குது சென்னையில், போயிருக்கீங்களா நீங்கள்? அந்த கோயிலில் சிறப்பு வந்து உண்டு. டிகிரி கணக்கில் அந்த கோயிலில் வந்து நவகிரகங்கள் உண்டு. கரெக்டாக என்ன டிகிரியோ அந்த கிரகத்துக்கான டிகிரியோ அந்த டிகிரி அந்த கோயிலை வடிவமைச்சு வச்சுருப்பாங்க.
சென்னை பொறுத்தளவுல எக்கச்சக்கமான பழமையான கோவில்களும் இருக்கும். நீங்க எதனால இந்த கோவில் சொல்றீங்க?
குறுங்காலேஸ்வரர், கோயம்பேட்டில் குறுங்காலேஸ்வரர் கோயில் இருக்குது.
ஆ.
ராமனுடைய பசங்க ரெண்டு பேர், லவன் குசா தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா. ம்.
அவங்க இங்கே தான் படித்தாங்க. குருகுலம் அவங்களுக்கு இந்த இங்கே தான் இருந்தது.
அந்த அசுவமேத யாகத்துக்கு ராமர் அனுப்பினார்ல ஒரு குதிரையை, அந்த குதிரையை அடக்கி நின்று இடம் இந்த இடம் தான். அந்த லவன் குசா படித்தாங்கல்ல, அது அங்கே எல்லாமே பக்கத்து பக்கத்தில் டிஸ்டன்ஸ் அந்த காலத்தில்.
அது அவர் கூட போரிட்டது வந்து அங்க. ஆ. ம். ம்.
ஆனால் அவங்க படித்த இடம் இந்த இடம் தான்.
ம்.
அவங்களுடைய குருகுலம் இங்கே தான் இருந்தது. லவன் குசா கடைசியாக வாழ்ந்து அவங்க படித்த இடமே இந்த இடம் தான். அது பேர் குறுங்காலீஸ்வரர். சிவனே அந்த பசங்களுக்காக தன்னை குறுக்கி குறுக்கிடுவார், குனிஞ்சி அவருக்கு தரிசனம் கொடுப்பார். அது பேர் தான் குறுங்காலீஸ்வரர். சென்னையில் நிறைய கோயில் இருக்குமா, நிறைய சித்தர்கள் கோயிலுக்கு, நிறைய சித்தர்கள் மகான்கள் வாழ்ந்த பூமி இந்த பூமி. ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு பெரிய கிஃப்டே வந்து மெரினா பீச்சு தான். அங்கே அது ஒரு கடலில் வந்து கடலுக்கு வந்து எல்லா எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய தன்மை கடலுக்கு உண்டு.
மெரினா பீச்சுக்கா?
கடலுக்கு தண்ணி உண்டு இல்லை?
ஆமா. ஆனா நீங்க நிறைய பீச் இருக்குல்ல சார், நீங்க இந்த இதை குறிப்பா சொல்றதுனால.
ஆமாம், அவ்வளோ பெரிய சித்தர்கள் மகான்கள் இங்கே இருந்திருக்காங்கம்மா.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ, அது மெரினா பீச்சில் நிறைய சித்தர்கள் வந்து போயிருக்காங்க. நீங்கள் பட்டினத்தை விட ஒருத்தர் வேணாம், நம்மளுக்கு மிகப்பெரிய சித்தர்கள் வாழ்ந்த பூமி சென்னை. நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மற்ற எல்லா இடத்த விட சென்னையில் சித்தர்கள் பீடம் அதிகமாக இருக்குது. அவ்வளோ பேர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் இருப்பாங்க, நிறைய இருக்காங்க. ஒரு சில நபர்கள் மறைபொருளாக வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சித்தர்கள் மகான்கள் வாழ்ந்த பூமி. நீங்கள் காலால் நடந்து போங்கன்றோம், நம்ம பெருசாக எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கு உண்மையிலே சின்ன சின்ன விஷயங்களில் நிறைய மாற்றங்களை கொண்டு கூடிய தன்மை உண்டு. இப்போது நிலா சோறுலாம் அந்த காலத்தில் ஊட்டுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது சென்னையில் மக்கள் நிலா சோறுக்கு போங்க, பீச்சுக்கு போங்க, அமைதியாக உட்காந்துட்டு வாங்க, நிலா சோறு அங்கே போய் சாப்பிடுங்க, சந்திர பகவானுடைய முழு அருளை பெறுங்க. சந்திர பகவானுடைய அருள் அப்படி தான் பெற முடியும். நிலா சோறு சாப்பிடும்போது தான் சந்திரனுடைய முழு ஆதிக்கத்தை நீ கீழே வருவீங்க. அமைதியாக உட்காருங்க, சும்மா உட்காருங்க. அதான் சொல்லுவாங்க, சும்மா இரு சுகமாக இருன்னு சொல்லிட்டு. அவருடைய அருளை பெறணும்னா பீச்சில் போய் சும்மா உட்காருங்க. ஆற்றங்கரையில் நீ பௌர்ணமி அன்னைக்கு சும்மா உட்காருங்க. நீங்கள் ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு சில விஷயத்தை விட்டு தான் கொடுக்கணும். நீங்கள் அங்கே அமைதியாக இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த நிலவு ஒளியில் உங்கள் உடம்பு படணும். அது ஏன் பௌர்ணமிக்கு ஏன் கிரிவலம் போகிறாங்க? எல்லாம் திருவண்ணாமலைக்கு ஏன் போகிறாங்க? ஏன் வேறு ஊரில் போய் கிரிவலம் போனால் நடக்காதா? ஏன் அங்கே மட்டும் போனால் நடக்குமா? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. அந்த அந்த பூமிக்கும் அந்த பௌர்ணமிக்கும் ஒரு லிங்க் உண்டு. எது திருவண்ணாமலை அக்னி ஸ்தலத்துக்கும் பௌர்ணமிக்கும் கதைகள் உண்டு, நிறைய விஷயங்கள் உண்டு. அது ஒரு தாத்பரியமான விஷயம். அதனால் நீங்கள் அங்கே போக முடியலனாலும் பௌர்ணமிக்கு வழிபாடுன்றது கண்டிப்பாக பண்ணணும். இல்லை, அது சித்தர்கள் வடிவமைச்ச விஷயம். சித்தர்கள் வந்து நிறைய விஷயத்த மறைபொருளாகவும் நேரடியாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு கூட்டம் அவ்வளோ பேர் அங்கே போகிறாங்கன்னா சும்மா சாதாரணமாக போக முடியுமா? திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி. நியாயமாக உண்மையாக வெளி வெளிப்படையாக சொல்ல போனால் திருவண்ணாமலை செருப்பு போட்டு நடக்கக்கூடாது. அடிக்கொரு லிங்கம், அடிக்கொரு லிங்கம் இருக்கணும். பொதுவாகவே நீங்கள் கிரிவலம் போகிறதுக்கான சொல்ல வரல. கிரிவலம்ன்றது நீங்கள் பௌர்ணமி பௌர்ணமி போகிறீங்க. பொதுவாகவே அந்த ஊருக்கு போனால் நீங்கள் செருப்பு இல்லாமல் தான் போகணும். அடிக்கு ஒரு லிங்கம் இருக்குதா ஐதீகம்.
அடிமுடி காணாதவர் அண்ணாமலையார். ஆனால் அது மிகப்பெரிய சப்ஜெக்ட். எல்லா சித்தர்களும் ஞானிகளும் முடிவோடு ஒரு பக்கம் இமயமலை போகிறாங்க, ஒரு பக்கம் திருவண்ணாமலை நோக்கி ஏன் வராங்க? அந்த முக்தி தரும் ஸ்தலம். நினைச்சாலே முக்தி. சித்தர்கள் வந்து அருவமாக வாழக்கூடிய இடம் அது. நீங்கள் அதை அங்கே ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கண்டினியூவாக இவ்வளோ கூட்டம் ஏங்க போகுது அப்படின்னா. ஒவ்வொருத்தர் பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனால் பிரச்சனை தீர்றவங்களுக்கும் அங்கே போகிறாங்க, தீர வேண்டியவங்களுக்கும் போகிறாங்க, தீர்ந்துட்டவங்களும் போகிறாங்க. எல்லா தரப்பு மக்களுமே அங்கே கூட வேண்டிய அவசியம் தான் இருக்குது. அதான் சித்தருடைய சக்தி அதுதான். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய சித்தர்கள் வாழ்ந்த ஊர் சென்னை. சென்னையில் அவ்வளோ மகான்கள் வாழ்ந்திருக்காங்க, நடமாடி இருக்காங்க, நமக்காக நிறைய விஷயத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் நவகிரக ஸ்தலம் வெளியூர்லலாம் போய் தேட தேவையில்லை. இதே சென்னையை சுற்றியே ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒரு தனிப்பட்ட கோயிலாக இருக்குது. ஒரு உதாரணம் உதாரணம் சொல்ல போனால், உங்களுடைய சுக்கிரனுடைய அருள் வேணும் அப்படின்னா வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்குது. கபாலீஸ்வரர் பக்கத்தில் இருக்கும் வெள்ளீஸ்வரர் பேர். சுக்கிரனுடைய பரிகார ஸ்தலம் அது.
நம்ம இதை விட்டு கும்பகோணத்தை பார்க்க அங்கதான் நவகிரக பரிகார ஸ்தலங்கள் இருக்குன்னு போறோமே.
போகிறாங்க மக்கள். நம்ம அதான் சொல்ல வரோம், தேடுங்க. ஏன் நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்குது, தவறு கிடையாது.
ம்.
அந்த பகுதி மக்கள் அதை பயன்படுத்திக்கிட்டோம். இந்த மாதிரி சென்னையிலேயே நவகிரக ஸ்தலம் நிறைய இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். நீங்கள் இங்கே இருக்கிற மக்கள் அங்கேயே போங்க. இன்னும் அஷ்டலட்சுமி கோயில் இருக்குது, பேரே அஷ்டலட்சுமி, பெசன்ட் நகரில் இருக்குது. இதெல்லாம் வழிபாட்டு முறையில் நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம் சென்னை மக்களுக்கு. இப்போ ஒரு நெய் விளக்கு போட்டு வாங்க. உங்களுக்கு பெருசாக நான் என்ன சொல்ல வரேன், நிறைய ஆடம்பரமாக தான் இறைவனுக்கு படைச்சி நீங்கள் வந்து செய்யணும்னுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. தயவு செஞ்சு உங்கள் பொருளாதாரம் ஏற்கனவே நடைஞ்சு போயிருப்பீங்க. ஆனால் நிறைய இறைவனெல்லாம் எதிர்பார்க்கல. உங்கள்கிட்ட இந்த அன்பும் மற்ற விஷயம் தான் இறைவன் எதிர்பார்க்குறாரு. ஒரு நெய் விளக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் ஒரு நெய் விளக்கு போடாமல் வராதிங்க. பொதுவாக சொல்லுவாங்க வெறுங்கை வீசி போகக்கூடாதுன்னு. வெறுங்கை வீசி போகாதீங்க. இறைவனுக்கு ஆத்மார்த்தமாக ஒரு நெய் விளக்கு போட்டு வாங்க. ஒரு விளக்கு போதும். அது எந்த கோயிலுக்கு நீங்கள் சாமி கும்பிட போனாலும் அந்த கோயிலில் போயிட்டு ஒரு நெய் விளக்கு, ஐயா பார்த்துங்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஐயா வரட்டுமா அப்படின்னு கொடிமரத்தை பார்த்து வணங்கிட்டு, நீங்கள் எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாரையும் பார்த்து பேசிட்டு வரட்டுமான்னு சொல்லிட்டு வருவீங்களோ அதே மாதிரி தான் இறைவன்கிட்டி உள்ளே போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு நன்றி வணக்கம் சொல்லிட்டு சொல்லிட்டு வரணும் ஒவ்வொரு முறையும். இதுதான் ஆத்மார்த்தமாக இறைவனை வணங்கக்கூடிய வழிமுறை.
நிறைய வழிபாடுகள், நிறைய பிரச்சனைகளுக்கான ரொம்பவே எளிமையான நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய ஒரு தீர்வுகள் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. இதே போல அடுத்த ஒரு நிகழ்வுல ஆஹ் வேறு சில கேள்விகளோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றிகள் சார்.
நன்றி.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.